சார், 22 கேரட் ஹால்மார்க் அப்படின்னா 916 ஹால்மார்க் அப்படின்னு சொல்லி அது உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ 9 கேரட் வரைக்கும் நாங்க எல்லாத்துக்கும் ஹால்மார்க் கொடுக்குறோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்றாங்க. அப்படின்னா கோல்ட் ரேட் ஏறிட்டே இருக்கு, மக்களால அஃபோர்டு பண்ண முடியல, அதனால நாங்க வந்து லோ கேரட்ல இருக்கிறதுக்கும் நாங்க ஹால்மார்க் கொடுக்குறோம் அப்படின்றது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? On the contrarian side government மக்கள் கோல்டே வாங்கக்கூடாதுன்னு தானே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நீங்க அடிக்கடி சொல்றீங்க. அப்போ 9 கேரட் வரைக்கும் அவங்க ஹால்மார்க் கொடுக்குறாங்கன்னா ரெண்டும் கான்ட்ரரியா இருக்கே சார்.
ஃபஸ்ட்டு கோல்டோட பியூரிட்டி வந்து பியூரஸ்ட் ஃபார்ம் வந்து 24 carat gold. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்பியூரிட்டி. 24 கோல்டில் கேரட் கோல்டில் ஜுவல்லரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் கேட்மியம் சேர்த்து அது 22 ஆச்சு. அப்புறமா வந்து 18, 2400னா 18 அப்படின்னா நீயே கால்குலேட் பண்ணிக்கோ. 1800 divided by 24.
24.
ரைட்டா? ஸோ பியூரிட்டி குறைஞ்சுட்டே போகிறது, பர்சன்டேஜ் பார்த்துக்கோ. இப்போ வந்து 18ன்னு நான் பார்த்த காலத்தில் 18 யாருமே வாங்க மாட்டாங்க.